அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். ஸதகல்லாஹுல் அலீம். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் தோழர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய நல்லருள் உண்டாவதாக. ஆமீன். இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். நபியே, நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணமுடையவராகவே இருக்கின்றேன். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து கூறுகின்றார். நற்குணம் இறைவனது குணம். அல்லாஹ் எத்தனை நற்குணங்களை படைத்தானோ அத்தனை நற்குணங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம்தான் இருந்தது. படைப்பினங்கள் அனைத்திலேயும் அன்பு காட்டுவார்கள். தெருவிலே நடந்தால் ஏழைகளோடு தான் நடப்பார்கள். விதவைகளுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். அவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சென்றால் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி தான் திரும்புவார்கள். யாராவது ரகசியம் பேசினால் அவர்கள் பேசி முடிக்கும் வரை அவர்கள் முகத்தை திருப்ப மாட்டார்கள். யாரையாவது சந்தித்தால் அவர்கள்தான் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுவார்கள். யாராவது அன்பளிப்பு கொடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டு அதை விட சிறப்பாக ஒன்று அன்பளிப்பாக கொடுப்பார்கள். விருந்தினர்களுக்கு தானே முன்னின்று விருந்து உபசரிப்பார்கள். இதனால் தான் புஇஸ்து லிஉதம்மிம ஹுஸ்னல் அஹ்லாக், நான் நற்குணத்தை முழுமையாக்கவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பற்றி கேட்டபோது கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது பதில் கூறினார்கள். ஏழைகள் நோய்வாய்ப்பட்டால் அவர்கள் வீட்டுக்கே சென்று நலம் விசாரிப்பார்கள். யாராவது கஷ்டப்பட்டால் அவர்களுடைய கஷ்டத்தை பங்கு கொள்ளுவார்கள். ஒரு முறை மதீனாவின் தெருவிலே ஒரு பெண் அவளுடைய சுமையை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டாள்.
உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த சுமையை தூக்கி அவர்களுடைய தலையில் வைத்து கொண்டு அவளுடைய வீடு வரை சென்றார். சுமையை தூக்கி அவர்களுடைய தலையில் வைத்து கொண்டு அவளுடைய வீடு வரை சென்றார்கள். வீடு வரை வழியிலே அந்த பெண் சொன்னால், முகம்மது என்று ஒருவர் இருக்கிறார், அவருடன் நீ பழக வேண்டாம் என்று சொன்னாள். வீடு வந்ததும் உங்களுடைய பெயர் என்ன கேட்டபோது நான் தான் முகம்மது என்று பதில் சொன்னார்கள். உடனே அவர்களுடைய பணிவை பார்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி முஸ்லீமானார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் உண்மையே பேசுவார்கள். யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள், வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நம் அனைவருக்கும் முன்மாதிரியாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தை நம் வாழ்க்கையில் கொண்டு வருவோமாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம அனைவரையும் அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய வைப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.